பேச எல்லாம் போடக்கூடாது, அது முன்னாடியே போட்டுக்கணும். போடுங்க.
திருவோண வட்டார விவசாய நல சங்கத்தினுடைய ஒன்றிய குழுவின் சார்பில் ஐயா முப்பெருந்துறை அமைச்சர் அவர்களுக்கு RS Rajakannappan அவர்களுக்கு சால்வை அளிக்கப்படுகிறது.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் தஞ்சை தொகுதியிலே நடைபெற இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெறுகின்ற இந்த மகத்தான கூட்டத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் பழனியப்பன் அவர்களே, திருவோணம் வட்டார விவசாய சங்கத்தினுடைய செயலாளர் சின்னத்துரை அவர்களே, சகோதரர் பேராவூரணி அண்ணாதுரை அவர்களே, என தனித்தனியாக ஒருத்தரையும் சொல்ல முடியாது. எல்லா கிராமத்தைச் சேர்ந்த மக்கள், காரியாவிடுதி கிராம மக்கள், சிவவிடுதி கிராம மக்கள், ஊரணிபுரம் மற்றும் அனைத்து வாக்காளர் பெருமக்கள், திப்பன் விடுதி, ராங்கியன் விடுதி, சென்னிய விடுதி, நெய்வேலி இடையன்காடு, ஏங்கரை, இடையாத்தி மற்றும் பல்வேறு கிராமங்கள் இந்த பகுதியிலே வருகை தந்திருக்கின்ற பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பெரியோர்களே, விவசாய சங்கத்தைச் சார்ந்த பெருமக்களே, நம்முடைய கூட்டணி கட்சிகளை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களே, அன்பர்களே, நண்பர்களே, இந்த ஊரணிபுரம் பகுதியை சார்ந்த பல்வேறு சமுதாயங்களைச் சேர்ந்த பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட நிலையை கிருஷ்ணகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரை ஏறத்தாழ 35 நாடாளுமன்றங்களிலே எடுக்க வேண்டும் என்ற நிலை குறித்து ஒன்றாக உட்கார்ந்து பேசப்பட்டு அதற்கு பிறகு அந்த முடிவு அறிவிக்கப்பட்டு ஏறத்தாழ ஒரு வார காலமாக கிருஷ்ணகிரியிலிருந்து ஆரம்பித்து அரக்கோணம் தொகுதியிலே பிரச்சாரத்தை முடித்து அதற்கு பிறகு ஆரணி பகுதியிலே பிரச்சாரத்தை முடித்து நேற்றைய தினம் நம்முடைய தென்காசி தொகுதியிலே நாடாளுமன்றத்திலே பிரச்சாரத்தை முடித்து அதற்கு பிறகு மதுரையிலே நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் அவர்களுக்கு ஆதரவு திரட்டிவிட்டு இன்றைய தினம் நம் தஞ்சையிலே நடைபெறுகின்ற இந்த